தொடர்ந்து இணைப்பில் இணைகிறார் இயக்குனர் அமீர். அமீர், உங்களுடைய கருத்துக்களை நீங்க சொல்லலாம்.
ஆ அதான் அவர் தமிழக ரசிகர்கள் மட்டும், அவருடைய ரசிகர்கள் மட்டும் தொண்டர்களுக்கு மட்டும் அவருடைய அவரது இழப்பு இழப்பு கிடையாது, ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்குமே இழப்பு. ஒரு சாமானியராக மதுரையிலிருந்து வந்து திரைத்துறை மற்றும் அரசியல் மற்றும் எல்லோருடைய உள்ளத்தினை குடிகொண்டவர். வெள்ளந்தியான ஒரு மனசாலும் ஒரு வீரமான பேச்சாலும் ஆக்ரோஷமான ஆளுமைகளுக்கெல்லாம் ஆளுமை தான் அண்ணன் vijayakanth அவர்கள். தென்னிந்திய திரைப்பட நடிகர் சங்கம் என்பது எம்ஜிஆர் அவர்கள், சிவாஜி அவர்கள்லாம் இருந்திருந்தா கூட, பெரிய ஆளுமைகள் இருந்திருந்தாலும் கூட அவர்களால் தீர்க்க முடியாத பிரச்சனை அந்த சங்கத்திற்கென்று ஒரு தனி பெயரை அடையாளத்தை தமிழக மக்களிடத்துல கொண்டு போய் சேர்த்தவர் அண்ணன் vijayakanth என்றால் அது மிகையாக இருக்க முடியாது. அதே போல வெளிநாடுகள்ல அனைத்து கலைஞர்களையும் வைத்து அவர்கள் நிகழ்ச்சி நடத்துறதாக இருக்கட்டும், அரசியல் களத்தில் இறங்கினதுக்கு பின்னாடி அவர் தன்னுடைய கருத்துக்களை தெல்ல தெளிவாக எடுத்து வைத்ததாக இருக்கட்டும், கொஞ்சமும் யாருக்கும் பயப்படாமல் கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாமல் தன்னுடைய கருத்துக்களை எடுத்து வைத்ததுல அவருக்கு இணை யாருமே கிடையாது. என்னை பொறுத்த மட்டும் நான் ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட காரணத்தினால் சொல்றேன், அவரை இறைவனுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அதனாலதான் அவரை எல்லோருடைய அன்பையும் அனுதாபத்தையும் சேர்த்து எடுத்துக்கிட்டதா நான் பார்க்கிறேன். நான் பழகுவதற்கு அவரை போல ஒரு இனிமையானவர், அன்பானவர், வீட்டுக்கு போனால் உபசரிக்கிறதுல அவருக்கு இணையே கிடையாது. ரொம்ப சாமானியனாக ஒரு கைலி கட்டி தரையில உட்கார்ந்துருப்பாரு. எத்தனை மணி நேரம்னாலும் நாமளா எந்திரிச்சு போறேன்னு தான் சொல்லணுமே தவிர நீங்க கிளம்புங்க எனக்கு வேலை இருக்குன்னு இது வரைக்கும் அவர் சொன்னதே இல்லை. என்னுடைய ஒவ்வொரு நிகழ்வுலையும் சந்திப்புலையும் அவ்வளவு தோளில் கை போட்டு தினமும் சந்திப்பது போல பேசக்கூடிய ஒரு பண்பாளர் அவரு. அரசியலுக்கு அவர் வரும் பொழுது ஆரம்பத்தில் திரைத்துறையில் வந்து பெரிய ஆதரவுலாம் கிடையாது. ஆனால் அந்த காலகட்டத்திலேயே அவர் தமிழக அரசு தவிர்க்க முடியாதவர்ன்றதை நான் மீண்டும் மீண்டும் பதிவு செஞ்சுட்டே இருந்தேன். அதே போல எதிர்கட்சி தலைவர் ஆனார். அவர் எதிர்கட்சி தலைவர் ஆன பிறகும் கூட அன்றைக்கும் கூட நான் அவரை சந்திச்சேன். சந்திக்கும் போது கூட எம்எல்ஏக்கள் காத்திருக்காங்க, ஆனால் அவர் வீட்டில் உட்கார்ந்து ஒரு நண்பரை எப்படி உபசரிப்பாரோ அப்படிதான் உபசரிச்சாரு. தம்பின்னு உரிமையோடு பழகக்கூடியவர். ஒரு நிச்சயமா சொல்றேன் நான், அவருடைய இடத்தை இன்னொருவர் வந்து தமிழ் திரையுலகிலையும் அரசியல்லையும் மக்களிடத்திலையும் கூட நிரப்ப முடியாதுன்றது என்னுடைய ஆழமான கருத்து, நம்பிக்கை.
இயக்குனர் அமீரா, உங்களுக்கு அவர் நடித்த படங்கள்ல பிடித்த கதாபாத்திரம், புதிய இயக்குநர்களுக்கு அவர் எந்த அளவுக்கு வாய்ப்பு கொடுத்தார், அது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்கலாம் சார்.
தமிழ் சினிமாவில் வந்து புதிய இயக்குநர்களுக்கு இன்னைக்கு பிலிம் இன்ஸ்டிடியூட் ஸ்டூடெண்ட்னு சொல்லி இவ்வளவு இயக்குநர்கள் வந்திருக்காங்க அப்படின்னா அவர் தான் தொடக்கம், அவர் தான் தொடக்கம். அவருக்கு அவர் தான் புதிய இயக்குநர்கள் வந்து எல்லாத்துக்குமே வாய்ப்பு கொடுத்தவர். வணக்கம், ஹலோ.
இணைப்பில் இணைப்பில் இருக்கீங்க சார், தொடர்ந்து பேசலாம்.
ஆ அதாவது அவரு தான் வாய்ப்பு கொடுத்து ஆரம்பிச்சு வச்சவர். அந்த ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்னா டைரக்டர்ஸை வந்து. அதே போல ஒரு இயக்குனராக எனக்கு வந்து அவருடைய படங்கள் என்ன சொன்னா, அவருடைய கேப்டன் பிரபாகரனுக்கு இணையான படம் எதுவுமே கிடையாது. ஒரு திரைப்படத்தில் ஒரு கதாநாயகன் வந்து முப்பது முப்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு அப்புறம் தான் அறிமுக காட்சி. அந்த கான்பிடன்ட் லெவல் இருக்குல்ல, அவருக்கு சினிமாவின் மீது கொண்ட நம்பிக்கை, அந்த கான்பிடன்ட் லெவல்லாம் ரொம்ப உச்சம். அவருடைய வருகைக்கு பின்னால் தான், அவருடைய அறிமுகத்துக்கு பின்னால் தான் இங்கே பல இயக்குநர்கள் வந்து திரை திரைப்படத்துறையில இருந்து, அதாவது ஃபிலிம் இன்ஸ்டியூட்ல இருந்து வந்தாங்க. அதையெல்லாம் ஊக்குவித்தவர் வந்து அவர் தான். அப்புறம் கமிட்டாய் ஒன்ஸ் கமிட் ஆயிட்டாரு ஒரு சினிமாவிலன்னா, அந்த காட்சி எடுத்து முடிக்கிற வரைக்கும், அந்த படம் எடுத்து முடிக்கிற வரைக்கும் இயக்குனரோடு எந்த முரணும் இல்லாமல் அங்கேயே இருந்து முடிச்சு கொடுக்கறதுல அவருக்கு இணை அவர் தான். இப்படி எல்லோரும் எல்லோரிடத்திலுமே எல்லா வகையிலுமே அன்பா இருந்தவர். அவர்கிட்ட ஒரு கான்ட்ரவர்சின்னு இருக்காது. பல தயாரிப்பாளர்களுடைய செக்குகள் அவர்கிட்டத்துல நீண்ட நெடிய காலம் இருந்திருக்கு. படம் ரிலீஸுக்கு முன்பாக பணம் அது அதிலிருந்து பெறப்படாமல். அதை பத்தி ஒரு நாள் கூட அவர் கவலைப்பட்டதே கிடையாது. படம் ரிலீஸ் ஆகட்டும் பரவாயில்ல, போனா போது, ப்ரொடியூசர் கொடுத்த செக்கு நம்ம பவுன்ஸ் ஆனா பரவாயில்ல, அல்லது பணம் இல்லைன்னா பரவாயில்லன்னு அப்படி எல்லா வகையிலும் அதை அதை செஞ்ச ஒரே நடிகர் அவர் தான். வேற யாருமே கிடையாது. என் காலத்தில் நான் பார்த்த ஒரே நடிகர் அவர் மட்டும்தான். அதனால எந்த வகையிலும் எந்த கருத்தியலாகவும் அவர்கிட்ட போனமாக்கும் அது நிறைவு தான் இருக்குமே தவிர குறை இருந்து நான் பார்த்ததே கிடையாது.
அப்ப கண்டிப்பா திரு அமீர், இப்போ நீங்க வந்து திரைப்பட நிர்வாக பணிகளில், சங்க பணிகளில் நீங்க வந்து பணியாற்றிருக்கீங்க, பல பிரச்சனைகளை பார்த்துருக்கீங்க.
இப்படிப்பட்ட ஒரு பண்பாளர் அவர். ஆமா ஆமா ஆமா
ஒரு பிரச்சனையை ஹேண்டில் பண்றது அப்படிங்கிறது அதோட வந்து தனி மனித ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறதும் அது கூடவே சேர்ந்துட்டே போகும்.
ம்
கேப்டனை பொறுத்த வரைக்கும் அவரும் வந்து நீண்ட காலமாக நடிகர் சங்கத்தை கட்டம உருவாக்கியிருக்காரு.
நிச்சயமா. ஆமா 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 ஆமா
பல பிரச்சனைகளை தன் தலையில் எடுத்து தன் தோளில் சுமக்கக்கூடிய ஒரு நபர்.
ஆமா ஆமா
இந்த ஸ்ட்ரெஸ்ஸை அவர் ஹேண்டில் பண்ணதுக்கு அவருடைய எந்த குணம் வந்து உதவி இருக்கும்னு நினைக்கிறீங்க? எது அடிப்படையாக இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
இயற்கையாவே அது இந்த மதுரை மண்ணிலிருந்து வருது. நான் மதுரைக்காரன் என்பதால் சொல்றேன். இது இது ஊர் பெருமை பேசுவதற்காக சொல்லப்பட்டதல்ல, நான் புரிந்து கொள்வதற்காக, அவங்க நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். நானும் மதுரையிலிருந்து வந்தவர், அவர் மதுரையிலிருந்து வந்தவர். நான் அங்க எல்லோருமே எல்லா பிரச்சனையுமே நண்பருடைய பிரச்சனை தன்னுடைய பிரச்சனை, உறவினுடைய பிரச்சனை தன்னுடைய பிரச்சனைனே பார்த்து பழகுற வழக்கம், அந்த அப்படி வளர்ந்த வழக்கம் எங்களிடத்துல இருக்கு. அதனாலதான் அவர் பொது பிரச்சனை தன்னுடைய பிரச்சனையா பார்ப்பாரு. ஒரு தயாரிப்பாளருடைய படம் ரிலீஸ் ஆகலாம் கூட அவர் தன்னுடைய பிரச்சனையா பார்த்து ஒரு நாள் பூரா தூங்காம கூட உட்கார்ந்து அந்த பிரச்சனையை பேசுவதுல வந்து அதுல முனைப்பு காட்டுவார். தான் ஒரு நடிகர், தான் ஒரு உச்ச நடிகர் என்பதை மறந்து சங்க நிர்வாகியா எடுத்துக்கிட்ட பொறுப்பை திறம்பட செய்யணும். அவர் அதற்கு தகுதியானவரா இல்லையா, இது தேவையா இல்லையான்னு பார்க்க மாட்டார். இல்ல கொஞ்ச நேரம் பேசணும் அப்புறம் போய் ரெஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா அவர் கிடையாது. ஒண்ணு எடுத்துக்கிட்டாருன்னா அதை முடிச்சிருவாரு. நடிகர் சங்கத்தின் விழாவை மலேசியா சிங்கப்பூர்கள்ல அவ்வளவு சிறப்பா நடத்திட்டு வந்த முதல் நபர் அவர் தான். பெரியவர்களாக இருக்கக்கூடிய ரஜினிகாந்த் அவர்கள், கமலஹாசன் அவர்கள் எல்லாம் ஒருங்கிணைத்து எல்லாருமே சொல்லுவாங்க, இது விஜய் இல்லைன்னா இது நடக்காது அப்படின்னு சொல்லி அவர்களே சொல்லக்கூடியதை நம்ம பார்த்துருக்கோம். அந்த அளவு அந்த பொறுப்பை எடுத்துக்கிட்ட பொறுப்பை தன்னை முன்னிலைப்படுத்த மாட்டார். ஒவ்வொரு இடத்துலையும் நீங்க அவரை கவனிச்சீங்கன்னா தெரியும், அதிமுக ஆட்சி காலகட்டத்துல வந்து திமுகவிற்கு வந்து கலைஞர் அவர்களுக்கு வந்து மாபெரும் விழா எடுக்கிறார் அவர். யாராவது எதிர்கட்சி தலைவருக்கு விழா எடுப்பாங்களான்னா கொஞ்சம் கூட செய்ய மாட்டாங்க, தயங்குவாங்க, அச்சம் இருக்கும். அந்த அச்சத்தை எல்லாம் உடைச்சு முன்னாடி போய் நின்று அவருக்கு ஒரு மிகப்பெரிய பேனா கொடுத்து அந்த மேடையில தான் கலைஞர் அவர்கள் இவரை வந்து கேப்டன் அழைக்கிறார். எங்க கேப்டன் கேட்கிறாரு. வேர்க்க விறுவிறுக்க இன்னும் அந்த விழா உங்ககிட்ட இருக்கிற ஃபுட்டேஜ் இருக்கும், எடுத்து போட்டு பாருங்க. வேர்க்க விறுவிறுக்க ஒரு ஓரத்துல நிற்பாரு. எல்லா நடிகர்களையும் முன்னணி நடிகர்களையும் மாலையை கொடுத்து போட சொல்லிட்டு ஒரு ஓரமா நின்றுட்டு இருப்பாரு. தன்னை முன்னிலைப்படுத்த மாட்டாரு, எடுத்துக்கிட்டு அந்த காரியத்தை முன்னிலைப்படுத்துறதுலதான் அவருடைய பண்பு, அவருடைய ஆளுமை வெளிப்பட்டது. அங்கேதான் அவர் முதல் முறையாக கேப்டன் எங்கேன்னு கேட்கிறாரு. அதுல இருந்து தான் கேப்டன்ற பெயரை வந்து தொடர்ச்சியாக எல்லோருமே அழைக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஆளுங்கட்சியாக இருக்கிற முதல்வர்களுக்கு விழா எடுக்கிறது என்பது யார் வேணாலும் செய்யலாம். எதிர்கட்சி தலைவருக்கு விழா எடுக்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும். அந்த தைரியத்தை தன்னகத்தே பிறப்பிலே கொண்டவர் தான் அண்ணன் vijayakanth அவர்கள். அதுல எல்லாம் நம்ம அவரை எந்த வகையிலும் குறைச்சு மதிப்பிடவே முடியாது. அரசியல் களத்துல தனக்கு தோணியதை பொதுவெளியாக இருக்கட்டும், சட்டமன்றமாக இருக்கட்டும், எங்கேயும் பேசக்கூடியவர், வெள்ளந்தியா பேசுறவர். நான் பார்த்த வகையில் தமிழக அரசியல் களத்திலேயே எது ஆளுகின்ற கட்சிகளை பார்த்து நீங்க நல்லது செஞ்சா நான் என் கட்சியை கலைச்சிடறேன் அப்படின்னு சொல்ற தன்மை முதல் முறையாக வெளிப்பட்டது அவரிடத்துக்கு தான். இப்படி அவருடைய பண்புகளையும் அவருடைய அருமை பெருமைகளையும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அது சொல்லில் அடங்காதது. இந்த இந்த காலகட்டத்தில் நமக்கு கிடைத்த ஒரு மிக முக்கியமான ஒரு நபர் அவர். அவரை இழந்தது வந்து மிகப்பெரிய வேதனைக்குரிய ஒரு விஷயம்தான்.
யதார்த்தமான மனிதர், ஒரு யதார்த்தமான மனிதர்கிட்டேருந்து அசாத்தியமான துணிச்சல் அப்படிங்கிறது வெளிப்படும். கேப்டனை பொறுத்த வரைக்கும் அந்த காலகட்டத்தில் ஈழ பிரச்சனையை வந்து அவர் வந்து பேசினதா இருக்கட்டும், இப்போ கர்நாடகா தண்ணி, காவிரி தண்ணி விஷயத்துல வந்து கர்நாடகாவுக்கு வந்து த மின்சாரம் கொடுக்க மாட்டோம் அப்படின்ற விஷயத்த காட்டமாக பேசுறாரு. ஒரு நடிகர் வந்து இன்னொரு ஸ்டேட்டை பார்த்து பேசுறாருன்னா மார்க்கெட் முக்கியம் அப்படிங்கிற மனசுல வச்சு பேசுவாங்க. இப்போ vijayakanth பொறுத்த வரைக்கும் தன் நலனை வந்து யோசிக்க மாட்டார். அதுல
ஒரு நாள் கூட அவர் யோசிச்சதே இல்லை. நான் அவரை பல நிகழ்வுகள்ல, சங்க நிகழ்வுகள்ல, நீங்க சொல்ற அந்த கர்நாடகா பிரச்சனை, காவிரி பிரச்சனையில அந்த மேடையில நான் அவரோடு நான் இருந்தவன். நானு என்னை அவர் தான் பேச சொல்றாரு. நானே வேணான்றேன், இல்லை இல்லை நீ பேசுன்றாரு. நான் பேசி முடிச்சுட்டு நான் அந்த ஒகேனக்கல்ன்ற பெயரே முதல்ல தமிழ் பெயரா மாத்தணும்னு சொல்லிட்டு வரும் பொழுது என்னை திரும்ப கையை பிடிச்சி இழுத்து, நீ ஏன் சீக்கிரம் நிறுத்துன, நீ இன்னும் கொஞ்ச நேரம் நீ பேச வேண்டியதுதானே அப்படின்னு கேட்டவர் அவரு. அவரு தன்னை பற்றி எப்பொழுதுமே தன்னுடைய மார்க்கெட்டை பற்றி கவலைப்பட்டதே கிடையாது. அவர் சின்ன நடிகராக இருக்கும் பொழுதும் சரி, பெரிய நடிகராக இருக்கும் பொழுதும் சரி, அவருக்கு சம்பளம், பணம், புகழ் எதுவுமே குறிக்கோள் கிடையாது. தன்னை அடையாளப்படுத்திய இந்த மக்களுக்கு பக்கம் நிக்கணும், அவ்வளவுதான் அவரு. இன்னும் சொல்ல போனால் வந்து அவருடைய வந்து பிறப்பால் அவருடைய வீட்டுல வந்து தெலுங்கு பேசுவதாக சொல்வார்கள், எல்லோருமே விமர்சனங்கள் வைப்பாங்க, தாய்மொழியை தெலுங்காக கொண்டவர்னு. ஆனா தமிழக அரசியல் களத்திலையும் திரைத்துறை அவர் இரு திரைத்துறையில இருக்கும் பொழுது தெல்ல தெளிவாக தமிழ் படம் தாண்டி வேற எந்த படத்திலையும் நடிக்க மாட்டேன்னு உறுதியா இருந்து கடைசி வரைக்கும் இருந்தவர் அவர் மட்டும்தான். அவர் அடிக்கடி சொல்றதுதான், நம்ம என்ன மீறு, நம்ம அங்கிருந்து வந்தோம், அப்படியே எப்ப முத நாள் வரும்போது என்ன பேசுவாரோ அது எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது அதே வார்த்தை தான். அங்கிருந்து வந்தோம், இன்னைக்கு நம்ம இந்த மக்கள் நம்மளை நல்லா கொண்டாடுறாங்க, அவங்களுக்கு செய்யாம யாருக்கு செய்ய போறோம் அப்படின்னா திருப்பி திருப்பி இந்த பண்புல இருந்தவர். அதனாலதான் அவர் தனக்கு மார்க்கெட்டு, தன்னுடைய புகழ், தனக்குன்னு ஒரு அடையாளம், அதை பத்தி கவலையே பட மாட்டார். அதுல எடுத்துக்கிட்டதுல உறுதியா இருப்பாரு. கடைசி வரைக்கும் மக்களோட இருக்கணும்னு ஆசைப்பட்ட ஒரு மனிதர் அவர். அது நம்ம வேற ஒருத்தர்கிட்ட அவ்வளவு அந்த பண்பெல்லாம் எதிர்பார்க்க முடியுமான்றது காலம்தான் நமக்கு காட்டி கொடுக்கணும்.
நன்றி நன்றி திரு அமீர். ஒரு பரந்துபட்ட அனுபவத்தை வந்து பகிர்ந்திருக்கீங்க.
நன்றி நன்றி.
பெரிய அனுபவத்தை சுமக்கக்கூடியவர்கள் வந்து இறப் இழப்பின் போது வலியையும் சுமக்க நேரிடும். அப்படிப்பட்ட ஒரு வலியை சுமக்கக்கூடிய ஒரு சூழல் நமக்கு இப்போ உருவாயிருக்கு. உங்களுடைய இணைவுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.